நீங்க இன்னைக்கு ஒன்று கவனிச்சிங்களா?
என்னம்மா கவனிச்சியா?
பேரண்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு ஃபேர்வெல்ன்றனால ஒரே மாதிரி சுடிதார் போட்டு வந்திருக்காங்க.
ஒரே மாதிரி சுடிதார் போட்டு வந்துக்கிறாங்களா? எல்லாம் எழுந்துருங்க. ஒரே கிளினிக்ல வேலை செய்யற நர்ஸு மாதிரி எல்லாம் இங்க வாங்க, எல்லாம் இங்க வாங்க, இறங்குங்க. ஓகே, சூப்பர் சிங்கரின் சுய உதவி குழு இங்க இருக்கிறாங்க. இவங்க பண்ற உதவி என்னன்னா புருஷனுங்களுக்குலாம் வந்து செலவு வைக்கிறது. ஓகேவா? யார் இந்த ஒரு அற்புதமான ஐடியாவுக்கு முதல்ல வந்து இது மாதிரி பண்ணலாண்டி அப்படின்னு ஐடியா போட்டது யாரு?
இந்த ஹெட் ஆஃப் the department வந்து இவங்க.
தெரியும். ஆ.
அதுக்கு வந்து ஹெல்ப் பண்றது ரிதன் அம்மா.
ஓ, இதுல ஹெல்ப் வேற.
எந்த சீசன்லயுமே இப்படி ஒரு இவ்வளவு பாண்டிங்கான பேரண்ட்ஸை நீங்க பார்த்துருக்க முடியாது.
ஓ, நீங்க எல்லாம் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டு வந்தா அப்படியே வந்து பார்த்தோன்னா ரொம்ப இதெல்லாம் பண்ணிக்காதீங்க. கணவர்கள்லாம் நாங்களாம் என்ன பண்ணிருக்கோம் தெரியுமா? ஒரே கலர்ல உள்பனியன் போட்டிருக்கோம், அது யாருக்கும் தெரியாது. போங்க, எல்லாம் அவங்க உங்க இடத்துக்கு போங்க.